To my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேற்று மழை பெஞ்சு நல்லா பசுமையாக இருக்குது பாருங்க. பசுமையாக இருக்குது தோட்டம். பாரு வெத்தலை பாருங்க, பட்டா பட்டான்னு எப்படி இருக்குதுங்க பாரு, பச்சை பசையாக இருக்குது. நேற்று நல்ல மழை, நல்ல மழை பெஞ்சிருக்குது. அதனால் வந்து பாருங்கள், டெக்கரேஷன் செடி தான். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க டெக்கரேஷன் செடி. பாருங்க, இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து நேற்று நல்ல தலை தலைன்னு வந்துருக்குது பாருங்க. டெக்கரேஷன் செடி, மல்லிகைப்பூ செடி, இந்த மாதிரி ஒரு 4 மழை பெஞ்சால் போதும், விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. வெத்தலை கொடி பாருங்க, பல பல காஞ்சி கிடந்தது வெத்தலை கொடி. தென்னை மரமெல்லாம் காஞ்சி கிடந்தது, நல்லா குளு குளுன்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஞ்சி கிடங்கெல்லாம் பசுமையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு 4 மழை பெஞ்சா கண்டிப்பாக என்ன வேணால் வைக்கலாம். இந்த ஒரு 4 மழை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வருமானம் தெரியல பாருங்க. கருவேப்பந்தழையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, சீத்தாப்பழ செடி ஜம்முன்னு ஆகிப்போச்சு பாருங்க. எல்லா செடியும் ஜம்முன்னு ஆகிப்போச்சு பாருங்க. நெகிழ் பாருங்க, இந்த மாதிரி ஒரு நெகிழ் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த வெயில் சீசத்துக்கு ஜம்முன்னு சேர் போட்டு உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு தூக்கமே வரும். பம்பு செட்டில் தண்ணி ஓடி முடிஞ்சிருக்குது. இப்போ சேவல் வரும், ஒரு குஞ்சு வேறு சேர்த்து சேவல் கம்முனே இருக்காது, இருக்கிற கோழியெல்லாம் தூக்கிட்டு போய் கொல்லாமல். ஹே ஹே, இந்த பாரு குஞ்சுகளை காணோம். குஞ்சு ஒவ்வொன்றா போயிட்டு இருக்குது. 12 குஞ்சு இருந்தது, இப்போ வந்து 4 குஞ்சு தான் இருக்குது. ஆமாம், அந்த கன்று வரும் வெட்டக்களவாகி போச்சு. இன்னொரு மழை வந்தால் சரிஞ்சு விழுந்துரு. அந்த கன்று சாஞ்சு கிடக்குது. கிணத்துல தண்ணி நல்லாவே வந்திருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்குது. இந்த கிணத்துல இறங்குறதுக்கே பயமாக இருக்குது. எங்கேயும் தடுக்கிட்டு விழுந்தா கையோ காலோ முறிஞ்சு போகுது. தண்ணி வேறு ஓரளவுக்கு நம்பி இருக்குது. இந்த மழை வந்தனால தண்ணி நம்பி இருக்குது பாருங்க. நம்பி இருக்குது பாருங்க. அதனால் இன்னொரு 4 மழை 5 மழை வச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. பாரு, இங்கே ஒரு கொய்யா மரம் காஞ்சி கிடந்தது, ஓரளவுக்கு பரவாயில்ல.
இன்றைக்கி இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. தண்ணி இப்போ தான் விட்டு முடித்தோம். ஆமாம், ஐயா வர்றாரு. ஐயா, ஐயா எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
கொத்தமல்லி இலையா இருக்கு.
பாரு. ஆமாம், இந்த மரம் வந்து சாஞ்சு கிடக்குது பாருங்க. நான் அன்றைக்கி சொன்னேன் இல்லைங்க, ரொம்ப சாஞ்சிருச்சு மழை வந்து. இல்லை, ஆமாம், வாழை இது வெட்டணுங்க. பாரு சாஞ்சு போச்சு பாருங்க. சாஞ்சு கிடக்கு பூரா எல்லாம் சாஞ்சு போச்சு. சுத்தம் பண்ணணும். ஆமாம், மொத்தத்தில் இப்படி தான் நடந்துருக்குது தோட்டத்தில். அவ்வளோதாங்க இன்றைக்கு தோட்டத்தில் இந்த நிகழ்வு. இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் பாருங்கள். சும்மா சண்டை பிடிக்கிற வீடியோவெல்லாம் பார்த்து பார்க்குற ஆளுகளுக்கு இந்த வீடியோ பிடிக்காது. பாருங்க எப்படி பச்சை பசுமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது சளிக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சளிக்கு. ஜாதி முல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.